நமக்கு ராமாயணம்னு எடுத்துக்கிட்டா ராமர் ராவணனை வதம் பண்ணி சீதாதேவியை மீட்டது வரைக்கும் தான் எல்லாருக்கும் மேக்சிமம் தெரிஞ்சிருக்கும். ஆனா அவங்க அயோத்தி திரும்பி வந்ததுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா? சீதாதேவிக்கும் ராமருக்கும் பிறந்த லவ குஷாவை பத்தி தெரியுமா? இங்க அவங்க கதையை தான் நாம பார்க்க போறோம். கதையோட ஆரம்பத்துல நம்ம ராம ராஜ்யத்தோட கொடியை காமிக்கிறாங்க. கதைகள் வேணும்னா காலத்துக்கு ஏத்த மாதிரி மாறலாம், ஆனா சத்தியம் என்றைக்கும் நிலையாக இருக்கும். எப்படி ஒரு தெளிந்த நீர் மாதிரி நிலையா இருக்கும். சத்தியத்துக்கு உதாரணம்னா அது அயோத்தியில நடந்த ராமராஜ்யம் தான். அப்படியே கேமரா அயோத்தி அரண்மனையில அப்படியே போக்கஸ் ஆகுது. ராவணனை கொன்னுட்டு தன்னோட வனவாச காலத்தை முடிச்சிட்டு ராமர் தன்னோட தம்பி லட்சுமணனோடவும் தேவி சீதா கூடவும் மறுபடியும் அயோத்திக்கே திரும்பி வந்ததை அயோத்தி வாசிகள் எல்லாம் பயங்கரமா சந்தோஷத்துல கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. மேலதாளம் என்ன, முரசொலி என்ன, பாட்டு, சங்கீதம், ஆட்டம் பாட்டம்னு அயோத்தியே சந்தோஷத்துல ஜொலி ஜொலிச்சுக்கிட்டு இருக்கு. பரதன், சத்ருகன, லட்சுமணன்னு எல்லா தம்பிமார்களும் அவங்கவங்க மனைவிகளோட ஸ்ரீராமரையும் சீதா தேவியும் புகழ்ந்து பாடிட்டே சந்தோஷப்படுறாங்க. அப்பதான் ஸ்ரீராமரும் ஸ்ரீதேவியும் நமக்கு காட்சி தராங்க. அரண்மனையே கோலாகலமா இருக்கு. ராமரும் சீதாதேவியும் மக்கள் எல்லாருக்கும் பொண்ணும் பொருளையும் அப்படியே தானமா அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எல்லாரும் மகிழ்ச்சியா சந்தோஷமா ராமரையும் சீதாவையும் வணங்கிக்கிட்டு இருக்க கூட்டத்துல ஒரே ஒரு பொண்ணு மட்டும் சீதாதேவி முன்னாடி வந்து அழுதுகிட்டே கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு நின்னுட்டு இருக்கிறா. சீதாதேவி அந்த பொண்ணை பார்த்து, ஏமா இந்த முழு அயோத்தியே சந்தோஷத்துல திளைத்து கொண்டு இருக்கும் பொழுது உன் முகத்துல மட்டும் ஏன் இந்த வேதனை, என்னாச்சுமான்னு தேவி கேட்க அந்த பொண்ணு அழுதுகிட்டே பின்னாடி திரும்பி தன்னோட போர்வையை விளக்குறா. பார்த்தா அந்த பொண்ணோட முதுகு ஃபுல்லா ஒரே காயமா இருக்கு. சீதா ராமர்னு எல்லாருமே அந்த காயங்களை பார்த்து ஷாக் ஆயிடுறாங்க. யாருமா உன்னை இப்படி அடிச்சிருக்கா, யாருன்னு சொல்லுமா அப்படின்னு சீதாதேவி கேட்க, வேறு யாரு மகாராணி, என் புருஷன் தான்னு அந்த பொண்ணு சொல்றா. ஓம் புருஷனா, ஏமா அடிச்சான்னு விசாரிக்கிறாங்க. ஏன்னா அவருக்கு அவர் பொண்டாட்டி மேல இருந்த அந்த நம்பிக்கை போயிடுச்சு. மகாராணி, நான் ஒரு சலவை தொழில் செய்யக்கூடிய ஒரு சாதாரண பொண்ணு. என்னோட அப்பா அம்மா வாழக்கூடிய வீடு என் பிறந்த வீடு ஆத்தங்கரைக்கு அந்த பக்கமா இருக்கு. நான் முந்தா நேத்து அவங்க வீட்டுக்கு போயிட்டு திரும்பி மறுபடியும் என் புருஷ வீட்டுக்கே வர பார்த்தேன். ஆனா அதுக்கு ஆத்த கடந்துதான் நான் புகுந்த வீட்டுக்கு வரணும். திடீர்னு அப்ப ஆத்துல நீரோட்டம் ரொம்ப அதிகமா வேகம் எடுத்ததுனால படகோட்டி ஆத்த கடக்கிறது முடியாத காரியம்னு சொல்லிட்டாரு. நீரோட வேகம் குறையிற வரைக்கும் அந்த ராத்திரி பொழுது நான் எங்க போய் கழிக்கிறதுன்னு திக்கி திணறி போன சமயம் அந்த படகோட்டி தான் பெரிய மனசோட என்ன அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு போனாப்ல. அவங்க என்ன அவங்க அம்மா மாதிரி நினைச்சு மரியாதை கொடுத்தாங்க. ஆனா ஆனா நான் என்னைக்கு என் புருஷ வீட்டுக்கு நீரின் வேகம் குறைஞ்ச பின்னாடி போனேனோ அப்ப என் புருஷன் கண்ணுல அந்த மரியாதை தெரியல, சந்தேகம் தான் தெரிஞ்சது. அவர் பேச்சுல பொண்டாட்டி மேல எந்த அக்கறையும் தெரியல. அதுக்கு பதிலா நான் நடத்த கட்டவேன்னு சொல்றதுதான் மிச்சம். எஸ், என்ன நடத்த கட்டவேன்னு சொல்லி அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனா சத்தியமா நான் நடத்த கட்டவே இல்ல. நான் கற்புக்கரசின்னு என்ன நிரூபிக்க என்கிட்ட எந்த ஆதாரமும் இல்ல. என் புருஷன் என்ன அடிச்சு துரத்தி வீட்டை விட்டு வெளியில தள்ளிட்டாருன்னு அந்த பொண்ணு தான் கஷ்டத்தை சொல்லி அழுகிறா. உடனே சீதாதேவி போர்வையை எடுத்து அந்த பொண்ணு மேல போத்தி விட்டுவிட்டு ஸ்ரீராமர் கிட்ட, இந்த பொண்ணோட காயமெல்லாம் பார்த்தா இவ புருஷன் இவளை அடிச்சது உறுதியாக இருக்கிறது, இந்த பொண்ணோட கண்ணை பாருங்க, அதுல உண்மை தெரியுது அப்படிங்கிறாங்க. உடனே அந்த பொண்ணு அழுதுகிட்டே, ராஜா நான் எந்த தப்பும் பண்ணலைங்கிறத மகாராணி புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனா இதை எப்படி என் புருஷனுக்கு நான் புரிய வைக்கிறது? நான் நடத்த கட்டவ இல்லைன்னு அவருக்கு எப்படி நான் நம்பிக்கையை வர வைப்பேன்னு ஸ்ரீராமர்கிட்டயே அந்த பொண்ணு அழுதுகிட்டே புலம்ப உடனே ஸ்ரீராமரும் நம்பிக்கை நம்பிக்கைங்கிறது உறவுல இருந்துதான் ஆரம்பிக்குது. நாம எல்லாரும் கல்யாணம் பண்ணும்போது வெறும் அக்னி குண்டத்தை மட்டும்தான் சாட்சியாக வச்சு கல்யாணம் பண்ணி இருக்கிறோம். ஆனா அக்னி முன்னாடி நாம சாட்சியா கல்யாணம் பண்ணோம்னு அதற்கு அர்த்தம் இல்ல. கண்ணுல பாக்குற அக்னியை விட நம் கண்ணால பார்க்க முடியாத ஆணுக்கும் பொண்ணுக்கும் இடையில இருக்கிற அந்த நம்பிக்கையின் சாட்சியில தான் நாம கல்யாணமே பண்ணிக்கிறோம், கல்யாணமே நடக்குது. நம்பிக்கைங்கிறது ஒரு பக்கமா மட்டும் இருக்கக்கூடாது. கணவரும் சரி மனைவியும் சரி ஒருவருக்கொருவர் விசுவாசத்தோட இருக்கணும். அப்புறம் கணவன் மனைவியோட விசுவாசத்தை சந்தேகப்படுறது அப்படிங்கிறது தண்டிக்கக்கூடிய விஷயம்னு ஸ்ரீராமர் சொல்லி முடிக்கையில உடனே நம்ம லட்சுமணருக்கு கோவம் வந்துருது. அப்படி என்றால் சொல்லுங்க, அந்த பாவிக்கு நாம என்ன தண்டனை கொடுக்கிறது? இந்த நொடியே நான் கொடுக்க தயாரா இருக்கிறேன்னு சொல்ல ஸ்ரீராம ராஜ்யத்துல இப்படி ஒரு குற்றமா? இப்பவே கட்டளை இடுங்கள் அண்ணா, இந்த பொண்ணோட புருஷன் தலையை வெட்டிட்டு வரேன்னு கோவப்படுறாரு. இதை கேட்ட அந்த பொண்ணு ரொம்ப பயப்படுது. உடனே நம்ம ஸ்ரீராமர், லட்சுமணா, ஒருத்தருக்கு உயிர் பயத்தை காமிச்சு நம்பிக்கையை வர வைக்க முடியாது. நீ இந்த பொண்ணை அவங்க புருஷன் வீட்டுக்கு கூட்டிட்டு போயிட்டு அவன் புருஷனுக்கு, அந்த அம்மா புருஷனுக்கு புரியவை. உறவோட ஆரம்பமே நம்பிக்கையில தான் இருக்கணும். உறவுனா அதுல சமத்துவம் இருக்கணும். நான் தான் பெருசு நீ தான் பெருசுங்கிறாப்லயோ, புருஷன் ஏதோ எஜமானன் மாதிரியும் பொண்டாட்டி ஏதோ வேலைக்காரி மாதிரியும் இருந்தா அந்த இடத்துல உறவுன்னு ஒண்ணு இருக்கவே இருக்காதுன்னு சொல்லி புரிய வைங்கிறார். இது என்னோட கட்டளை லட்சுமணா, அந்த புருஷன்காரனை தன்னோட தப்ப உணர்ந்து இந்த பொண்ணு கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்லுன்னு சொல்றாரு. ஸ்ரீராமரோட இந்த தீர்ப்பை கேட்டு எல்லாரும் சந்தோஷப்பட்டு ராமர் வாழ்க ஸ்ரீராமர் வாழ்கன்னு கோஷம் போடுறாங்க. அந்த பொண்ணு ராமரையும் சீதாதேவியும் பார்த்து புகழ்ந்துட்டு சந்தோஷமா போயிடுறா. கட் பண்ணா சீதாதேவி அவங்க அரண்மனையில ஏதோ யோசிச்சுக்கிட்டே அங்கேயும் இங்கேயும் நடந்துகிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு ஸ்ரீராமர் அங்க வந்து வனவாசத்துல கூட சந்தோஷமாக இருந்த என் சீதாதேவியோட முகத்துல இந்த ராஜ வாழ்க்கையில ஏன் அதே முகம் கவலையாக இருக்கிறதுன்னு கேட்கிறார். வனவாசத்துல கூட நீ ரொம்ப சந்தோஷமா இருந்த, இந்த ராஜ வாழ்க்கையில உனக்கு என்ன சோகம்னு கேட்க அந்த அம்மா, சுவாமி நான் கவலையா இருக்கிறது உங்களுக்கு எப்படி தெரியும்னு கேட்கிறாங்க. என் சீதாவோட மனசுல என்ன ஓடுதுன்னு எனக்கு தெரியாதா என்ன? நீ அந்த செலவு செய்யற பொண்ணை நினைச்சு தானே வருத்தமா இருக்கிறேன்னு ராமர் கேட்க தேவியும் ஆமாங்கிறாங்க. அப்புறம் அவங்க ஸ்ரீராமரோட முகத்தை பார்த்துட்டு இப்ப உங்களுக்கு பசிக்கு தானே அப்படின்னு கரெக்டா கேட்டுறாங்க. அவரும் ஆமாங்கிறாரு. உடனே சாப்பாடை பரிமாற சாப்பிட்டுட்டு நாளுக்கு நாலு சீதா உன்னோட சமையல் கலையில நீ தேடிட்டே போற, பயங்கரமா டேஸ்டா இருக்குன்னு என்ஜாய் பண்ணி சாப்பிடுறாரு. இருந்தாலும் நீ சமைக்கவே வேண்டாங்கிறதா என்னோட எண்ணங்கிறாரு. என்ன மாமா இப்படி சொல்லிவிட்டீங்க அப்படின்னு சீதா விசாரிச்சா, அது ஒண்ணுமில்ல, கூடிய சீக்கிரம் நமக்கு குழந்தை பிறக்க போகுது, இந்த மாதிரி சூழ்நிலையில நிறைய வேலை செய்யக்கூடாதுன்னு வைத்தியர் சொல்லியிருக்கிறாரே அப்படிங்கிறாரு ஸ்ரீராமர். அதற்கு சீதாதேவியோ அதே சமயம் வேலையே செய்யாம இருக்கவும் கூடாதுன்னு அதே வைத்தியர் தான் சொல்லியிருக்கிறாரு, நான் செய்வேங்கிறாரு. உடனே ஸ்ரீராமர், இப்பெல்லாம் என்ன விழுந்து விழுந்து கவனிப்ப, குழந்தை பிறந்த பின்னாடி எனக்கு சாப்பாடு கிடைக்கிறதே கஷ்டங்கிறாரு. ஏன்னா குழந்தைகளை பாத்துக்கிறதுக்கே உனக்கு நேரம் சரியா இருக்கும், இதுல என்ன நீ எப்படி கவனிக்க போறேன்னு கேட்கிறாரு. உடனே அதுக்கு இந்த அம்மா, அவ்வளவுதானே, என்னங்க ஊரையே பாத்துக்கிறீங்க, ஊர்ல இருக்கிற மக்களை பாத்துக்கிறீங்க, என்ன பாத்துக்கிறீங்க, என் குழந்தைகளையும் நீங்க பாத்துக்க மாட்டீங்களா என்னன்னு அப்படியே கலகலப்பா பேசிட்டு இருக்கிறாங்க. அவரோ நமக்கு எப்ப குழந்தை பிறக்கும்னு இருக்கு, அந்த குழந்தைக்கு எப்ப நான் என் மடியில உட்கார வச்சு அதுக்கு நான் சாப்பாடு ஊட்டி விடலாம்னு இருக்குன்னு அநியாயத்துக்கு பேசிட்டு இருக்காரு நம்ம ஸ்ரீராமர். ஓ, இப்பயே சாருக்கு அம்புட்டு ஆசையா, வேற என்ன ஆசை இருக்குன்னு விசாரிக்கிறாங்க. அவரோ குழந்தைகளோட விரலை பிடிச்சு அவங்களுக்கு நடக்க சொல்லி தரணும், நம்ம ரகுகுலத்தோட மரியாதையை கத்து தரணும், அவங்களுக்கு எதிரிகளை எப்படி அழிக்கணும்னு சொல்லி தரணும் மட்டும் இல்லாம அவங்க எப்படி எல்லாரையும் இணைக்கக்கூடிய ஒரு பாலமா இருக்கணுங்கிறதையும் சொல்லி தருவேன்னு சொல்றாரு. ஒருவேளை நாம பிரிஞ்சுட்டா கூட நம்ம குழந்தைங்க தான் நம்மள ஒண்ணு சேர்க்கக்கூடிய ஒரு பாலமாக இருப்பாங்க, நீ வேணா பாரு சீதா அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு ஸ்ரீராமர் பேசிட்டே போக தேவி கோபமாயிடுறாங்க. பேச்சுக்கு கூட நாம பிரியறத பத்தி நீங்க பேசவே கூடாதுன்னு ஒரு மாதிரி உணர்ச்சி வசப்படுறாங்க சீதா. அது மட்டும் இல்லாம இன்னொரு பாயிண்டையும் பிடிச்சு பேசுறாங்க. குழந்தை பிறக்க போறது அப்படின்னு குழந்தைகளை பத்தி மட்டும்தான் உங்க சிந்தனை ஓடுது. உங்களுக்கு பொண்டாட்டியா இந்த வீட்டுக்கு மருமகளா இருக்கிற சீதாவை நீங்க மறந்துட்டீங்களே. உங்களுக்கு பாசமெல்லாம் உங்க குழந்தைங்க மேலதானே இருக்கிற கொஞ்ச நஞ்ச பாசமும் குழந்தை பிறந்த பின்னாடி ஃபுல்லா போயிடும் அப்படின்னு செல்லமா கோச்சிக்கிறாங்க. உடனே ஸ்ரீராமரும் ஓ அதான் கோமா அப்படின்னா சரி ஒரு விளக்கம் கொடுக்குறேன்னு, உன் வயிற்றுல வளரக்கூடிய இந்த குழந்தைய காதலிக்கிறதும் உன்னை காதலிக்கிறதும் ஒண்ணுதானே, குழந்தைங்க தனி நீ தனின்னு பிரிச்சு பாக்குற ஆளு நான் இல்லைன்னு பெரிய போடா போடுறாரு. உன் மேல இருக்கிற என்னோட பாசம் கொஞ்சம் கூட குறையலங்கிறத இன்னைக்கு நான் உனக்கு ப்ரூஃப் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில கிளம்புறாப்ல. எத்தனாயிரம் வருஷம் ஆனாலும் நகைய வாங்கி கொடுத்து பொண்டாட்டிய சரி கட்டுற வித்த இன்னும் மாறலன்னு சொல்லலாம். அங்க காலத்துல கூட ஸ்ரீராமர் சீதா தேவிக்காக மாறு வேஷத்துல மக்கள் உலாவக்கூடிய வீதியில வந்து நகை வாங்கிக்கிட்டு இருக்கிறப்போ ஒரு புருஷனும் பொண்டாட்டியும் சண்டை போட்டுட்டு இருக்கிறது அவருக்கு கேக்குது. அந்த புருஷங்காரன் ஊர் மக்கள் எல்லாரும் முன்னாடியும் தான் பொண்டாட்டிய நடத்த கட்டவ அப்படின்னு கண்டபடி பேசி அடிச்சு கீழே தள்ளுறான். அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல, சாட்சா ஸ்ரீராமர் ராம ராஜ்யத்துக்குள்ள என்டர் ஆகும் போது கம்ப்ளைண்ட் பண்ணிச்சுல ஒரு பொண்ணு, அதே பொண்ணுதான். அன்னைக்கு அவங்க கேஸ் லட்சுமணன் போய் இனிமே ஒழுங்கா இருக்கணும்னு சொல்ல அவனும் சரின்னு ஒத்துக்கிட்டான். மேட்டர் முடிஞ்சு போச்சு. ஆனா இப்போ மறுபடியும் விட்டு அடிக்கிறானேன்னு இவருக்கு ஷாக். அந்த புருஷங்காரனும் பொண்டாட்டிக்கிட்ட முன்னப்பட தெரியாத ஒரு ஆளு வீட்டுல ஒரு நாள் ராத்திரி முழுக்க இருந்துட்டு வந்திருக்கிற, அப்ப உன்னை நடத்த கட்டவன் தானே சொல்லுவாங்க அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்த அம்மா, உங்களுக்கு இன்னும் சந்தேகம் போகலையா? மகாராஜா ஸ்ரீ ராமரே என்ன தூய்மையானவள்னு சொல்லிட்டாரே, அதுக்கப்புறமும் நீங்க ஏன் என்ன சந்தேகப்படுறீங்கன்னு அந்த பொண்ணு கேட்க, உடனே இவரு, நான் ஒண்ணு ஸ்ரீ ராமர் கிடையாது, ராவணன் கிட்ட அவர் பொண்டாட்டி பல மாசமா இருந்தோம் சீதாவை அவர் ஒதுக்கி வைக்காம தான் மனைவியா இன்னும் நினைக்கிறாரு, ஏத்துக்கிட்டாரு. அந்த தரங்கட்ட சீதாவை வேணும்னா ஸ்ரீராமர் தான் பொண்டாட்டியா ஏத்துக்கலாம், ஊருக்கு ராணியாக்கலாம். ஆனா நான் ஒண்ணு ஸ்ரீராமர் இல்லடி, அந்த சீதாவும் ஸ்ரீராமரும் சொன்னா நீ நடத்த கட்டவங்கிறது இல்லாம ஆயிடுமா அப்படின்னு அந்த புருஷங்கார கேட்க, இதை கேட்டு அப்படியே ஸ்ரீராமர் ஆடி போறாரு. உடனே அந்த பொண்ணு, ஆடா பாவி, என்னதான் இப்படி பழிச்சு பேசினா பரவாயில்ல, ஆனா தெய்வமா இருக்கிற ஸ்ரீராமரையும் தேவியும் எப்படிடா நீ பேச மனசு வந்ததுன்னு இது உனக்கே அடுக்குமான்னு அந்த அம்மா கேட்டா, தன்னோட பவித்திர தன்மையை ப்ரூவ் பண்ணணும், உன்ன மாதிரி ஆள்களுக்கிட்ட ப்ரூவ் பண்ணணும்ன்ற ஒரே காரணத்துக்காகத்தானே அக்னி பரீட்சையிலேயே அவங்க ஜெயிச்சு வந்தாங்கன்னு சொல்ல, அதுக்கு அந்த புருஷங்காரன், அந்த அக்னி பரீட்சையெல்லாம் எங்க முன்னாடியே நடந்துச்சு, காட்டுக்குள்ள ஏதோ அக்னி பரீட்சை நடந்துச்சான், அதுல அந்த அம்மா தீக்குள்ள போச்சான், சாகாம வெளியில வந்துச்சான், இப்படி எல்லாம் ஊர் உலகம் பேசினா நாங்க நம்பணுமா? பார்த்தா தான் நம்புவோம், நான் ஒண்ணும் பாக்கலையே, நீ பாத்தியா நீ பாத்தியா நீ பாத்தியா அப்படின்னு சுத்தி இருக்கிற எல்லார்ட்டையும் கேட்டு யாரும் பதில் சொல்ல முடியாம ஒரு இறுக்கமான ஒரு சூழ்நிலையை உருவாக்குறான். தனக்காக தான் அனுட்சணமும் யோசிக்கிற தன் நாட்டு மக்கள் ஒருத்தர் கூட இல்லப்பா அப்படின்னு அந்த இடத்துல பேசி ஸ்ரீராமருக்காக வக்காலத்து வாங்குறதுக்கு ஒரு பயம் முன்னாடி வரல. அது மட்டும் இல்லாம உன்னோட பவித்திரத்தன்மை கேள்விக்குறி ஆகும்போது அக்னி பரீட்சையில ரீசெண்டா பாஸ் ஆன சீதாதேவி உன்னை பார்த்ததை என்ன சொல்லிருக்கணும், நீயும் அக்னியில இறங்கு பரீட்சையில பாஸ் ஆயிவான்னு சொல்லிருக்கணுமா இல்லையா? உன்கிட்ட அந்த ஐடியாவே கொடுக்கல. காரணம் என்னன்னா அந்த அம்மா மைண்ட்லயே அந்த ஐடியா இல்ல. கற்பு கெட்டு போன ஒன்னை ஏன் தலையில கட்டுறாங்க பாத்தியா, இதுதான் ராமராஜ்யமா அப்படின்னு எல்லாரையும் பார்த்து கேக்குறான். போன தடவை வரும்போது ஸ்ரீராமரோட தம்பி லட்சுமணனோட வந்தேன், அரசாங்கத்தை எதிர்த்துட்டு என்னால எதுவும் செய்ய முடியாது, அதனாலதான் அடக்கி வாசிச்சேன். இருந்தாலும் என் மனசுல இருக்கிற அந்த எண்ணத்தை அவங்களால மாத்த முடியாது. என் பார்வையில அந்த சீதாவும் ஒண்ணுதான், நீயும் ஒண்ணுதான், கேடு கெட்டவங்க, நடத்த கெட்டவங்க, கலங்கமானவங்கன்னு அடுக்கு அடுக்குன்னு அடுக்குறாங்க. அவன் பேசின அந்த ஒவ்வொரு வார்த்தையும் கேட்கிற நமக்கே ஒரு மாதிரி இல்ல, என்ன இப்படி வார்த்தைகளை போட்டு பேசுறானேன்னு. அப்ப ஸ்ரீராமருக்கு எப்படி இருக்கும்? அவர் இதயத்தை அப்படியே கத்தியால ஒவ்வொரு தடவையும் குத்தி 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 கிழிக்கிறாப்புல ஃபீல் ஆகுது. சுத்தி இருக்கிற மக்களும் ஸ்ரீராமருக்கு வக்காலத்து வாங்கி ஒரு பய முன்னாடி வந்து பேசல. ஊர்ல புருஷன் பொண்டாட்டிக்குள்ள ஏதாவது சண்டை அப்படின்னா சீதா மாதிரி கோட்டை தாண்டி போகாத, வீட்டுக்கு ஒழுங்கா நேரத்தோட வந்து சேரு அப்படின்னு ரொம்ப சாதாரணமா வெளியில மக்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. தான் பொண்டாட்டிகளை திட்டும் போது கூட சீதாவோட பேரை சொல்லி திட்டுற ரேஞ்சுக்கு நிலைமை ஒரு மாதிரி கையை மீறி போகுது. உடஞ்சு போறாரியா மனுஷன். ராமர் இப்படி பயங்கர கவலையில இருக்கிற சீதாதேவியும் நோட் பண்றாங்க. அடுத்து பார்த்தா ஸ்ரீராமர் சாப்பிட உக்காந்துகிட்டு இருக்க சாப்பாடோட சுவை ரொம்ப வித்தியாசமா இருக்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இன்னைக்கு நீ சாப்பாடு பண்ணலையா சீதா அப்படின்னு விசாரிக்கிறாரு. அப்போ சீதாதேவியோட தங்கச்சிங்க மூணு பேர் வந்து இன்னைக்கு நாங்க தான் சமைச்சோம், உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லிடுங்க, நாங்க சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு போயிடுறோம்னு சொல்ல, இல்ல இல்ல நான் அப்படி சொல்ல வரல, சாப்பாடு நல்லா இருக்கு, என்னைக்கும் சீதா கையில செஞ்ச சாப்பாடை சாப்பிட்டு தான் எனக்கு பழக்கம், அதான் கேட்டேன், ஒண்ணும் இல்லைங்கிறாரு ஸ்ரீராமர். உடனே சீதாவோ நீங்க தானே சொன்னீங்க நான் ரெஸ்ட் எடுக்கணும்னு, இனி அவங்க மூணு பேரும் தான் உங்களுக்கான அந்த சாப்பாடை சமைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீதா போயாச்சு. ராமருக்கு சீதா ஏன் திடீர்னு இப்படி சொல்றான்னு ஒரு மாதிரியா இருக்கு. அடுத்து பரதன், லட்சுமணன், சத்ருகனன்னு மூணு தம்பிகளும் அண்ணனுக்கு நான் தான் செருப்பு போட்டு விடுவேன்னு அவங்களுக்குள்ள சண்டை போட்டுக்கிட்டு இருக்க ஸ்ரீராமர் அங்க வந்து என்னடா பண்ணிட்டு இருக்கிறீங்கன்னு விசாரிக்கிறாரு. அப்போ சீதா அங்க வந்து, சுவாமி நீங்க என்ன ரெஸ்ட் எடுக்க சொன்னதுனால இனி நான் செய்யற இந்த வேலைகள் எல்லாத்தையும் என் மூணு தங்கச்சிய சமையல் ரிலேட்டிவான ஐட்டங்களை பாத்துக்கிறாங்க, என்னோட மூணு குழந்தைகளும் மித்த வேலைகளை பாத்துக்கிறதா முடிவெடுத்துட்டாங்கன்னு சொல்றாங்க. ராமருக்கு சீதா ஏன் இப்படி பண்றாங்கன்னு குழப்பமா இருக்கு. கட் பண்ணா அடுத்து நம்ம சீதா தேவி இனி ஒரே ஒரு வேலை தான் மிச்சம் இருக்கு, இனி நீ மட்டும் தாண்டா வரணும், உன்னுடைய அம்மா கூப்பிடுறேன் வா மகனே வான்னு சீதாதேவி கூப்பிட பல மைல்கள் தாண்டி ஒரு கண் திறக்குது. அந்த பக்கம் முனிவர்களோ யாகம் பண்ணிக்கிட்டு இருக்க பனிப்பாறை அவங்க மேல இடிஞ்சு விழவர ஒரு நிலையில நடக்கிற யாகம் ஸ்ரீராமரோட யாகம், அது நிக்க கூடாதுன்னு பிரளயம் நடக்க போறதுன்னு தெரிஞ்சுமே ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கும்பிட்டுட்டே இருக்கிறாங்க. அப்போ ஒரு கை அவங்களோட யாகத்துக்கு எந்த குந்தகமும் விளைவிக்க விடாம அவங்களையும் பாதுகாத்து மலையவே அசால்ட்டா கையில பிடிச்சு அந்த பக்கத்துல தூக்கி வீசி எறியுது. அந்த பனிப்பாறை சரிவுல இருந்து அவங்கள காப்பாத்துது. அந்த கை வேற யாரோட கையும் இல்ல, சாட்சாத் நம்ம ஆஞ்சநேயர் நம்ம அனுமனோட கைதானது. அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஹனுமான் நீங்களா அப்படின்னு வியக்க எங்க ஸ்ரீராமரோட நாமம் கேக்குதோ அங்க இந்த ஹனுமான் கண்டிப்பாக வருவேன்னு சொல்றாரு. அப்புறம் அவங்கள ஒரு சேஃபான இடத்துல லேண்ட் பண்றாரு. அப்போ யாகம் பண்ண முனிவர்களோ, ஹனுமான் நீ பண்ண இந்த புண்ணிய காரியத்துக்கு உனக்கு நாங்க வரம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறோம், ஏதாவது வரங்கேளுன்னு கேட்க, இந்த ஸ்ரீராமரோட சேவகனுக்கு எதுவும் தேவையில்லை, உங்களோட இந்த ஆசீர்வாதம் எல்லாம் என் கடவுள் ஸ்ரீராமருக்கு போச்சேனா அதுவே போதும், எனக்கு அவருக்கு போய் சேர்ந்தாலே போதும் அப்படிங்கிறாப்ல சொல்ல, அப்போ சீதாதேவி கூப்பிடுறது ஹனுமனுக்கு கேக்குது. சீதாதேவி என்ன அழைக்கிறாங்க, அனுமதி தாங்க நான் போகணும்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அங்க கிளம்புனவரு சீதாதேவி முன்னாடி தான் ஸ்ட்ரைட்டா வந்து லேண்ட் ஆகுறாரு. வந்ததுமே முதல் வேலையா தேவியுடைய கால்ல விழுந்து, தாயே வந்ததும் வந்துட்டேன், இனி உங்களோட குழந்தைகளோட முகத்தையெல்லாம் பார்த்துட்டு திருப்தியா அதுக்கப்புறம் தான் இங்க இருந்து புறப்பட்டு போவேன்னு சொல்றாரு. அது நடக்காதுங்கிறாங்க தேவி. ஹனுமானோ சோகமா, ஏன் தாயே அப்படி பேசுறீங்கன்னு கேட்டா, ஏன்னா என் குழந்தைங்க பிறந்ததுக்கு அப்புறமும் நீ இங்க இருந்து போக வேண்டிய அவசியம் இல்ல, என் குழந்தைகளோட ஒரு குழந்தையா நீயும் ஸ்ரீராமர் கூட எப்பவும் இங்கதான் இருக்க போறேன்னு சீதா எடுத்து சொல்ல, உண்மையாவா தாயே அப்படின்னு ஹனுமாருக்கு பயங்கர குஷி. அதோட தனக்கு ஏதோ ஒரு முக்கியமான வேலை இருக்கிறதா தேவி சொல்றாங்க. கொஞ்ச காலத்துக்கு உன்னோட பிரபு கூட என்னால டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது ஹனுமான் அப்படின்னு சொல்ல, என்ன தாயே எப்படி சொல்றீங்க, அப்புறம் ஸ்ரீராமரை யாரு பாத்துப்பா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு தான் நான் உன்னை இங்க வர சொல்லியிருக்கிறேன், இனி ஒவ்வொரு நொடியும் உன்னோட பிரபுவை பாத்துக்கிற அந்த பொறுப்பு உன்னோடது, இதை செய்வாயா, எனக்கு சத்தியம் செய்யு கேக்குறாங்க. ஹனுமாரும் எனக்கு டபுள் ஓகேன்னு சொல்லி சத்தியம் பண்ணிடுறார். ஃபர்ஸ்ட் நான் போய் பிரபுவை பார்த்துட்டு வரேன், எனக்கு இந்த மாதிரி தாயி உத்தரவு போட்டிருக்காங்க, இனி உங்க கூட தான் நான் இருக்க போறேன்னு சந்தோஷமா போய் ஸ்ரீ ராமர் கிட்ட சொல்லிட்டு வர்றதுக்காக கிளம்பிடுறாரு. கட் பண்ணா அரண்மனையில ராமருக்கு திடீர்னு மனசுல ஏதோ ஒரு சந்தோஷமான ஒரு உணர்வு ஏற்படுது. அவரையும் புரியாம சந்தோஷப்படுறார். என்னடான்னு பார்த்தா ஹனுமார் பக்கத்துல நெருங்கி வந்துட்டாரு இல்லையா, அந்த பூரிப்பு தானது. ஜெய் ஸ்ரீ ராமனு சொல்லி ஹனுமார் வந்து லேண்டாராரு. ராமருக்கும் ஹனுமனை பார்த்து ரொம்ப சந்தோஷம். ஹனுமே ராமரை பார்த்து அநியாயத்துக்கு சந்தோஷப்படுறாப்ல. வந்ததும் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கிறார். ஸ்ரீ ராமரும் அனுமாரை எழுப்பி அவரை கட்டி பிடிச்சுக்கிறார். எப்படி ஹனுமான், உன்னை இப்பதான் நினைச்சேன், டப்புனு வந்து நிக்கிற அப்படிங்கிறாரு. என் மனசுல உன்னை நினைக்கிற மேட்ரு உனக்கு எப்படி தெரிஞ்சதுன்னு கேட்க, பிரபு நான் சாதாரண வனவாசி, உங்க மனசுல என்ன ஓடுதுங்கிறது எனக்கு எப்படி தெரியும்? ஆனா உங்க மனசுல இருக்கிறத நீங்க என்ன பார்க்கணும் அப்படிங்கிற ஆசைப்படுறத சீதாதேவி உணர்ந்து விட்டார்கள் என்றே தோன்றுகிறது. அதனாலதான் எங்கேயோ இருந்த என்ன இங்க வர வச்சு உங்க கூட இருக்க சொல்லி சீதாதேவி உத்தரவு போட்டதா எடுத்து சொல்றாப்ல. இருந்தாலும் சில காலம் நானும் ஸ்ரீராமரும் பிரிஞ்சிருக்க வேண்டும் அப்படின்னு அவங்க சொன்னதை கேட்டு இவர் கொஞ்சம் ஒரு மாதிரி வருத்தப்படுறாரு. ஏன் அப்படி சொல்றா சீதான்னு. பொதுவா சீதா பண்ணக்கூடிய எல்லா வேலையும் பிரிச்சு கொடுக்குறாங்களே, ஒன்னும் புலப்பட மாட்டேங்குது. இப்போ ஹனுமார வேற வர சொல்லி கம்ப்ளீட்டா சீதா அவங்களோட பொறுப்புல இருந்து விடுபடுறது இவருக்கு ஒரு மாதிரியா இருக்கு. எங்க சீதா நம்மளை விட்டுட்டு பிரிஞ்சு போயிடுவாரோ அப்படின்னு ராமர் பயத்துல மனக்கலக்கத்துல உடனே தன்னோட அறைக்கு சீதா தேவியை தேடி வராரு. அங்க சீதா இருக்கிறத பார்த்துட்டு அவங்க கிட்ட மெதுவா நடந்து வந்து சீதா அப்படின்னு சொல்ல உடனே சீதா தேவி இன்னைக்கு சாப்பாடு நானே பண்ணிருக்கிறேன், வாங்க சுவாமி சாப்பிடலாம்னு சொல்லி சாப்பிட வைக்கிறாங்க. அப்புறம் தான் கையாலேயே ராமருக்கு அணிகலன்களை எல்லாத்தையும் போட்டு விட்டு அலங்காரம் செய்யறாங்க. ஆனா ரெண்டு பேரோட முகத்திலையும் ஏதோ வலி தெரியுது. யாரும் எதுவும் பேசிக்கல. ராமர் சோகமா கிளம்ப சீதா சொல்ல முடியாம நான் போக போறேங்கிறத சொல்றாங்க. எந்த வார்த்தையை ராமர் கேட்க கூடாதுன்னு நினைச்சாரோ அதை கேட்டுட்டு தன் துக்கத்தை அடக்க முடியாம எங்க போக போற சீதான்னு கேக்குறாரு. காட்டுக்கு தான் போக போறேன் அப்படின்னு சொல்ல ராமர் ஷாக்காகி நீ எங்கேயும் போக கூடாது சீதா அப்படிங்கிறாப்ல. போய்தான் ஆகணும் பிரபு, இது எனக்கான பரீட்சைன்னு தேவி சொல்ல என்ன பரீட்சைங்கிறாரு ராமர் கேக்குறாரு. ரகுகுலத்துக்கு மேல எழுப்பக்கூடிய ஒவ்வொரு கேள்விக்கும் அதோட பதில ரகுகுலத்து ராஜா தெரிஞ்சு வச்சிருக்கணும். ஆனா யார் ஒருத்தர்கிட்ட பிரம்மாஸ்திரத்துக்கே பதில் சொல்லக்கூடிய திறமை இருந்தும் இப்போ மக்கள் மனசுல எழும்பி இருக்கக்கூடிய அந்த கேள்விக்கு பதில் இல்லையோ அப்போ அந்த ரகுகுலத்து ராஜா தோத்து போனதா அர்த்தம் இல்லையா? என் புருஷன் தோத்து போனவராக இருக்க கூடாது, அவரை ஜெயிக்க வைக்கணும், அதுக்கு நான் இந்த பரீட்சைக்கு போயாகணுங்கிறாங்க. அழுதுகிட்டே சொல்றாங்க. ராமர் ஆடி போறார். சொல்ல போனா தெருவுல போய் இப்படியெல்லாம் மக்கள் பேசினது, இதெல்லாம் அவர் காதுபட கேட்டது, அவர் நெஞ்சில அப்படியே கத்தியால குத்துனாப்புல இருந்ததுன்னு இந்த விஷயம் எதையுமே சீதா கிட்ட அவர் சொல்லல. ஆனாலும் எல்லாம் சீதாக்கு தெரிஞ்சிருக்கு. ராமர் கலங்கி நிக்கிறார். உங்க மனசுல என்ன ஓடுதுங்கிறத நீங்க சொல்லாம என்னால கண்டுபிடிக்க முடியுங்கிறாங்க தேவி. குறை மக்களோட சிந்தனையில இருக்கு சீதா, ஓ மேல இல்லைன்னு எடுத்து சொல்றாப்ல. அந்த சிந்தனையத்தான் மாத்தணுங்கிறாங்க தேவி. இனியும் எத்தனை காலத்துக்கு தான் கட்டின பொண்டாட்டி மேல இப்படி ஒரு பழிய போடுறதோ, இந்த மாதிரி ஒரு சந்தேக கேள்வி கேட்கிறதோ, அதுக்காக அக்னியில இறங்கி அக்னி பரீட்சையில ஈடுபட சொல்றதோ, இதை இனியும் ஒரு காலமும் பெண்கள் பொறுத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு உணர்ச்சி வசப்பட்டு பேசுறாங்க. நேரம் வந்துருச்சு. ஒரு பெண் தன்னோட மானத்தையும் தன்னோட மரியாதையும் காப்பாத்துறது அவளோட கையில தான் இருக்குங்கிறத மத்த பெண்கள் புரிஞ்சுக்கிறதுக்கான அந்த நேரம் வந்துருச்சு. இதுக்காகத்தான் நான் காட்டுக்கு போறேன். என் கதையை தெரிஞ்சுக்கிட்டாவது எல்லா ஆண்களும் கட்டின பொண்டாட்டியின் மீது சந்தேகம் கொள்ளாமல் இருக்கட்டும்னு சொல்றாங்க. இனி நான் இந்த அயோத்தியை தியாகம் பண்ணி காட்டுலதான் இருக்க போறேன்னு தேவி சொல்றாங்க. ராமரோ அழுதுகிட்டு சீதாதேவி கையை பிடிச்சுக்கிட்டு நம்ம குழந்தை இன்னும் கொஞ்ச நாள்ல இந்த உலகத்துல பிறந்துரும், இந்த மாதிரி சூழல்ல தான் என்னோட துணை உனக்கு ரொம்ப முக்கியம் சீதா அப்படின்னு ஸ்ரீராமர் சொல்ல, சுவாமி ராஜாவுக்கு தன் மக்கள் தான் முதல்ல பிள்ளைகளா இருக்கணும். நீங்க மணிமகுடம் மேல சூட்டி இருக்கிறீங்களே, இதற்கு என்ன அர்த்தம்? உங்களுக்கு ஒரு பிள்ளையோ ரெண்டு பிள்ளையோ இல்ல, உங்க ஆட்சியின் கீழ இருக்கிற அத்தனை பேரும் பிள்ளைகள்னு அர்த்தம்னு சொல்ல, இந்த மணிமகுடம் தான் உன்னையும் என்னோட பிள்ளைகளையும் என்கிட்ட இருந்து பிரிக்கிறதாக இருந்தா இந்த மணிமுடியே எனக்கு தேவையில்லைன்னு ஸ்ரீராமர் தன்னோட கிரீடத்தையே தியாகம் பண்ண போற சமயம் ஸ்ரீராமரை சீதா தடுத்து, இல்லை சுவாமி, நீங்க ராஜாவாகும் போது செஞ்ச அந்த சத்தியத்தை நினைச்சு பாருங்கன்னு சொல்றாங்க. உயிரே போனாலும் கொடுத்த சத்தியத்தை காப்பாத்தணும் இல்லையா, அதுதானே நம் ரகுகுலத்தோட பெருமை, அந்த சத்தியத்தை காப்பாத்தணுங்கிறாங்க. உடனே ஸ்ரீராமரோ கல்யாணத்தப்போ உனக்கும் தானே நான் சத்தியம் பண்ணிருக்கிறேன், எப்பவுமே உன் கூட இருப்பேன், உன்னை பாதுகாப்பேன்னு சத்தியம் பண்ணிருக்கிறேனே, அந்த சத்தியத்தை இந்த சத்தியத்துக்காக மீற சொல்றியான்னு கரெக்டா கேக்குறாப்ல. ஆனா சீதாவோ என்னை பத்தி கவலைப்படாதீங்க, எனக்கு வனவாசம் பழகி போன ஒண்ணுதான்னு ரொம்ப சிம்பிளா பேசுறாங்க. ஸ்ரீராமரோ நாம வனவாசத்துல இருந்தப்போ உன் கூட நான் இருந்தேன், இப்ப நீ மட்டும் வனவாசம் போடணும்னு நினைக்கிறியேன்னு அழுதுகிட்டே அப்படி பின்னாடி திரும்ப உடனே இந்த அம்மா ஸ்ரீராமரோட கையை தான் வயித்துல வச்சு, நீங்க தானே சொன்னீங்க சுவாமி, நாம பிரிஞ்சே போனாலும் இவங்க நம்ம பிள்ளைங்க நம்மள சேர்த்து வைப்பாங்கன்னு அனுமதி தாங்க, இப்ப பிரிவோம், மறுபடியும் நம்ம பிள்ளைங்க நம்மள சேர்த்து வைப்பாங்கன்னு சீதாதேவி தான் முடிவை ரொம்ப இறுதியா எடுத்து சொன்ன பிறகு ஸ்ரீராமர் கேட்கிறார், முடிவை நீ எடுத்துட்டு அனுமதியை மட்டும் என்கிட்ட கேட்கிறியான்னு கேட்கிறாப்ல. ஒரு பொண்ணா நான் என் முடிவுல ரொம்ப தீர்க்கமா இருக்கிறேன், ஆனா ஒரு மனைவியா புருஷனோட அனுமதியை வேண்டி நிக்கிறேன். ஒரு பொண்ணுக்கு அவளோட லட்சுமண ரேகை வீட்டு வாசல் வரதான், ஒரு பொண்ணுக்கு அவளுக்கான சுயமரியாதையும் உரிமையும் கிடைக்கணும்னா அதுக்கு நான் என்னோட ராணி பதவியை தியாகம் பண்ணித்தான் ஆகணும். என்னோட மனசுல இருக்கிறத நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு தான் ஓப்பனா உங்ககிட்ட எல்லாத்தையும் எடுத்து பேசிட்டு இருக்கிறேன். எனக்கு பிளீஸ் இப்பவாவது அனுமதி தாங்க, இது எனக்கான அனுமதி இல்ல, என்ன மாதிரி பாதிக்கப்பட்டுட்டு இருக்கிற பாதிக்கப்பட போற எல்லா பெண்ணுங்களுக்காகவும் நான் செய்யற தியாகமா எடுத்துக்கிறேன், அனுமதி தாங்கன்னு கேட்க ஸ்ரீ ராமர் வேற வழி இல்லாம அழுதுகிட்டே ஒத்துக்கிறாரு. கட் பண்ணா ஊருக்குள்ள தண்டோரா வாசிக்கிறாங்க. மகாராஜா எல்லாரையும் அரண்மனைக்கு முன்னாடி வர சொல்லி இருக்கிறாரு அப்படின்னு தண்டோரம் போடுறாங்க. சீதா தேவியோ அரண்மனைக்குள்ள தன்னோட நகை எல்லாத்தையும் கழட்டி வச்சுக்கிட்டு வனவாசத்துக்கு கிளம்ப தயாராகிறாங்க. சீதா தேவியுடைய தங்கச்சிங்க எல்லாம் அழுதுகிட்டே இருக்க தேவி அவங்களுக்கு ஆறுதல் சொல்றாங்க. கட் பண்ணா ராமர் சீதையை காட்டுல விட்டுட்டு வர்றதுக்கு பரதனை அனுப்ப பாக்குறாரு. ஆனா பரதனோ என் உயிரே போனாலும் பரவாயில்ல, என்னால இந்த பாவச்செயலை பண்ண முடியாதுன்னு என்ன மட்டும் அனுப்பாதீங்கன்னு அழுகிறாரு. சத்ருகனும் இதையத்தான் சொல்றான், எங்களால முடியாதுன்னு. அடுத்து மிச்சம் இருக்கிறது நம்ம லட்சுமணர் தான். லட்சுமணா, இத்தனை நாளா நான் போட்ட கட்டளையெல்லாம் நிறைவேற்றுறேன், இப்பவும் நீதான் சீதா தேவியை காட்டுல விட்டுட்டு வரணும்னு ராமர் சொல்றாரு. ஆனா லட்சுமணரோ துக்கத்துல நீங்க என்ன சொல்றீங்களோ அதை எல்லாம் நான் இதுவரை நிறைவேற்றி இருக்கிறேன், ஆனா இப்ப என்கிட்ட பேசுறது ஒரு ராஜாவா இல்ல என்னோட அண்ணனா, இது வேண்டுகோளா இல்ல கட்டளையா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கு ராமரோ ராஜாவானாலும் சரி அண்ணனானாலும் சரி உறவுக்குள்ள கேள்வி எழும்பொழுது ஒருத்தர் வேண்டுகோளை ஏற்க யோசிக்கும் போது அதை கட்டளையாவே நீ எடுத்துக்கலாம், போய் வா அப்படின்னு அனுப்புறாரு. என்னால இதை ஒத்துக்கவே முடியாதுன்னு நானு லட்சுமணனும் அழுகிறாப்ல. நீங்க நம்ம அப்பா கொடுத்த அந்த வாக்குக்காக வனவாசம் போகணும்னு முடிவெடுத்தீங்க, உங்களோட சேர்ந்து சீதா தேவியும் வந்தாங்க, அண்ணியும் வந்தாங்க, அந்த கொடுமையெல்லாம் அனுபவிச்சாங்க, ராவணங்கிட்ட படாத கஷ்டம் எல்லாம் பட்டாங்க. அதுக்கப்புறம் அக்னி பரீட்சைன்னு ஒண்ணு நடந்தது, அதுலயும் அவங்க கஷ்டப்பட்டாங்க. இந்த சோதனையெல்லாம் பத்தாதா, இனி நீங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கிற இந்த தண்டனையை வேற என் அண்ணி அனுபவிக்கணுமா அப்படின்னு பதறாரு. சீதாவை அபகரிக்கணும்னு நினைச்ச ராவணனை அன்னைக்கு நீங்க கொன்னீங்க, இன்னைக்கு அதே சீதாவை தப்பா பேச நினைக்கிற தப்பா நினைக்கக்கூடிய இந்த மக்களை கொண்டு குவிக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்கிறார். தேவையில்லாம ஏன் சீதாவை நீங்க இப்படி பலியாடாக்குறீங்கன்னு கேட்கிறார். சீதாவே சொன்னதுடா தம்பி, மக்கள் ஒரு ராஜாவுக்கு தன்னோட குழந்தைங்க மாதிரி, குடும்பம் மாதிரி, தன் குடும்பத்தின் மீது யாராவது போதெடுப்பாங்களா அப்படின்னு பாயிண்ட பிடிச்சு ராமர் கேட்கிறார். குடும்பம்னா சீதாவும் உங்க குடும்பம் தானே, இன்னும் இந்த உலகத்தை எட்டி பார்க்காத உங்க பிள்ளைங்க, வருங்கால பிள்ளைங்க, அவங்களும் உங்களோட குடும்பம் தானே, அந்த பிஞ்சு குழந்தைங்க இந்த ஆரம்ப காலகட்டத்திலேயே கஷ்டப்படணுமா அப்படின்னு கேட்கிறாரு லட்சுமணர். பதில் பேச முடியாம ராமர் திரும்பி நின்னுட்டு, ராஜா எந்த கேள்விக்கும் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நான் அயோத்தியுடைய ராஜா ஸ்ரீராமர் சொல்றேன், உன்னோட சேனாதிபதி பதவிய மனசுல வை, நான் அண்ணனோ நீ தம்பியோ இப்ப இல்ல, நான் ராஜா நீ சேனாதிபதி, கொடுக்கிற உத்தரவை நிறைவேற்ற வேண்டியது உன்னோட கடமை, ராணி சீதாவை காட்டுல விட்டுட்டு வரணும், இது என் உத்தரவுன்னு உத்தரவு போடுறாரு. லட்சுமணருக்கோ பயங்கரமா கோவம் வருது. நான் என் அண்ணன் கிட்ட கேள்வி கேட்டா பதில் மட்டும் ராஜா கிட்ட இருந்து வருது. சரி, எனக்கு பிடிக்காத நான் செய்ய யோசிக்கிற இந்த விஷயத்தை நீங்க செய்ய சொல்லிட்டீங்கல்ல, இந்த இடத்துல ஒரு அண்ணனா நீங்க எனக்கு பதில் சொல்லல, இனிமே உங்களை அண்ணன் கூப்பிட மாட்டேன், இனிமே உங்களை ராஜான்னு மட்டும்தான் கூப்பிடுவேன்னு ஒரு பெரிய இடியை கொண்டு வந்து இருக்கிறார். உங்க சேனாதிபதியானா உங்க கட்டளையை இன்னைக்கு நிறைவேற்றுறேன் மகாராஜா. ஆனா ஒண்ணு மகாராஜா, எப்ப உங்க வாரிசுகளுக்கு உங்க குழந்தைகளுக்கு நீங்க இப்ப எடுத்த அந்த முடிவு பத்தி தெரிய வருதோ அப்போ அவங்க பார்வையில நீங்க வெறுக்கத்தக்க நம்பிக்கை இல்லாத ஒரு தகப்பனா தெரிவிங்க, அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கோமா துக்கத்தோட லட்சுமணர் அங்க இருந்து கிளம்பி போறார். அடுத்து என்ன நடக்கும்? சீதா மறுபடியும் காட்டுக்குள்ள போக போறாங்களா? இன்னும் சீதா தன்னோட தங்கச்சிமார்கள்கிட்ட விடைபெறல, தன்னுடைய கொழுந்தனார்கள்கிட்ட போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு கிளம்பல. எல்லார்ட்டையும் சொல்லிட்டு கிளம்புவாங்களா இல்ல சொல்லாம கிளம்புவாங்களா? நம்ம அனுமாரோட நிலைமை என்ன? இப்பேற்பட்ட கூத்தங்க நடந்துகிட்டு இருக்கும்போது அனுமாரு எப்படி உடஞ்சு போய் கிடப்பாரு? இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிக்கிறது தான் அனுமார் இங்க வந்தாரா? எல்லாத்தையும் அடுத்த எபிசோட்ல தெரிஞ்சுப்போம். இனி தினமும் நைட்டு எட்டு முப்பதுக்கு ராம் சீதாவோட பிரேக்கப்ப பத்தியும் காட்டுக்குள்ள பறக்க போற அவங்க பிள்ளைகளான லவ குஷாவை பத்தியும் தெரிஞ்சுக்க போறோம். மறந்துடாதீங்க, தினமும் நைட்டு எட்டு முப்பதுக்கு.